பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வெரைட்டி ஃபிஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீன்களை காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்கு, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குருவலை வந்திருக்குது, பெரிய சைஸ் குருவலை, அதோட துண்டும் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்திருக்குது, இதை கடற்கரம்பு மோதல்னு சொல்லுவாங்க, அது வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது, இதை கைக்குள்ள பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுமாரி தூண்டில் பொன்னாரம் தான் வந்திருக்கு, மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்திருக்குன்னு ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோக்கு ஜஸ்ட் ஃபோர் டு ஃபைவ் தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விலை மீனில் பெரிய சைஸ் வந்திருக்கு, எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசிப்பாறை வந்துருக்கு, இதை கண்ணாடி பாறைன்னு சொல்லுவாங்க, அது வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது, எல்லாமே ஒரு கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்குது, முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்துருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்துட்டு இதை சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க, இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து ஒன்று ஒரு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துட்டு இதை சங்கரா மசம்னு சொல்லுவாங்க, அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்துருக்குது, கிலோக்கு மூணு தான் நிற்கும் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னவரம் வந்துருக்கு, நல்ல பெரிய சைஸ் சென்னவரம் தான் வந்திருக்கு, கிலோவுக்கு ஜஸ்ட் டூ டு த்ரீ தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயிலை, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அதுவுமே கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குன்னு ரெண்டு வெரைட்டியாக போட்டிருக்கோம். குதிப்போட சைஸ் பார்த்தாலே தெரியும், எல்லாமே நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டு நண்டு எடுத்திருக்கோம், இதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, கிலோவுக்கு அரௌண்ட் எயிட்டு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது, ஃப்ரெஷ்ஷான கனவா. இது வந்து இன்றைக்கி இது கனவா ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு அரௌண்ட் ஃபிஃப்டீன் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது, கிலோவுக்கு ஏழு எட்டு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு இது எட்டு பத்து வர மாட்டேன் சைஸ் குதிப்பு எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணை குளிச்சாலை வந்திருக்கு, ஃப்ரெஷ்ஷான கண்ணை குளிச்சாலை, அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம், கிலோவுக்கு நாலஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாளை வந்திருக்குது, சாளை இன்னும் இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் சாளை தான் வந்திருக்கு, இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம், நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால் கிலோவுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு கொண்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவாலே பெரிய சைஸ் வந்திருக்கு, கிலோவுக்கு ஆறு ஏழு வர மாட்டேன் சைஸ் கனவா வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்லை இது பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறையில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்கு, பெரிய சைஸ் கோணத்தில். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவையான ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.